இன்னைக்கு சஷ்டி இரண்டாவது நாள். இன்னைக்கு துணியெலாம் துவைச்சி முடிச்சுட்டு நம் வீட்டு வாசலில் சஷ்டி கோலத்தையும் நம் வீட்டு கிச்சன்லேயே சஷ்டி கோலத்தையும் நான் போட்டிருந்தேன். அப்புறம் எப்பயுமே நான் வந்து பூவையும் வெத்தலையும் ஒரு கவருக்குள்ளே போட்டு டிஸ்போஸ் பண்ணுறது வழக்கம். அதே தான் இன்றைக்கி நான் பண்ணியிருந்தேன். அப்புறம் இன்றைக்கி என் முருகனுக்கு ரோஜா பூவால் தான் அலங்காரம் பண்ணியிருந்தேன். நான் வழக்கமாக 6 ஊதுவத்தி ஏற்றுறது ரொம்ப வழக்கம். நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என் முருகனை ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ அப்படின்ட்டு சொல்லி மனசார நான் உருகி வேண்டிக்கிட்டேன். அப்புறம் என் முருகனை இப்போ நான் ரோஜா பூவால் தான் எல்லாருக்கும் அலங்காரம் பண்ணியிருந்தேன். இதுதான் எங்கள் வீட்டோட சாமி. எப்படி இருக்காங்க பாருங்களேன். என் முருகனை நான் ஜூம் பண்ணுறேன். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். நீங்கள் எப்படி வீட்டில் அலங்காரம் பண்ணியிருந்தீங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.